அனது ஏ கு நா வசம் மூல கு வசிஷர் காலா அது பஞ்சமஜா கனியன அருந்தி என்று ஆ சி சயு என்று பாலாசாரு ஆ பாலாசாரு பலைய பச்சு மச்ச கனியாத்திய வியாசு பிதாமி அம்பிக்கதோ மா திரி பிதாபிதாமஹி அம்பாலிகோ மா பினரி பாண்டுராஜு தர்ம நர்மாச்சு கீர்ச்சபடுத்து கனலதா சந்திரபாவு க்ஷேத் பாண்டாலயமுதோ சங்கரமனை குருவம்சம் ஏனடோ குலஹீனமே నేడు కూలము కూలము అను వి అర్ధవాదం ఎందుకు అంతేనా